கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூற விஜய் நேரில் செல்லாததால் அவர் வழங்கிய 20 லட்சம் ரூபாய் நிதியுதவியை ஒரு குடும்பத்தினர் திருப்பிக் கொடுத்துள்ளனர். கரூரில் விஜய் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான நிலையில் விஜய் தரப்பிலிருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த பணத்தை விஜய் நேரடியாக கரூருக்கு சென்று வழங்காமல் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க விஜய் கரூர் செல்வார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கரூரில் இருந்து சென்னை அருகே உள்ள Mamallapuram த்திற்கு வரவழைத்து தனியார் விடுதியில் விஜய் சந்தித்தார். இந்நிலையில் கோடங்கிப்பட்டியை சேர்ந்த ரமேஷ் என்பவரது குடும்பம் மட்டும் விஜய் அனுப்பிய பணத்தை வாங்க மறுத்து மீண்டும் அவருக்கே திருப்பி அனுப்பியுள்ளனர். ஆறுதல் கூற விரும்பினால் விஜய் கரூருக்கு வந்து நேரில் சந்திக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். விஜயை சந்திக்க மறுத்ததால் தங்களது உறவினர்களை தவெகவினர் அழைத்துச் சென்றுள்ளதாகவும் ரமேஷின் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். பணம் தங்களுக்கு பெரிதில்லை என்றும் அவர் நேரில் வந்து ஆறுதல் சொல்ல வேண்டும் எனவும் ரமேஷின் மனைவி ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சென்னைக்கு அழைத்து வந்து ஆறுதல் தெரிவிக்கும் விஜயின் செயல்பாட்டை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.